Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. இன்றைக்கி என்ன ஆஃபரில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன கலெக்ஷன் தான் கேட்குறீங்க? நேற்று தான் நான் வீடியோ போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அஹ் இன்னைக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் போடலான்னு. அதே மாதிரி இன்னைக்கு அது கூட சேர்த்து கொஞ்சம் சிங்கிள் பீஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். கண்டிப்பாக வேணுங்கிற டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அஹ் இன்னொரு மெயினான விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். மற்ற ஷாப்புக்கும் நம்ம ஷாப்புக்குள்ள வித்தியாசத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ மற்ற ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து seven eighty five, eight hundred, eight fifty அந்த ரேஞ்ச் வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பீஸ், அதாவது பத்து டு இருபது பீஸ் எடுத்து வச்சிருப்பாங்க இந்த ஒரு டிசைனில் மட்டுமே. அப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கா இல்லையான்னு தெரியும். அதனால வந்து இப்போ இருபது பீஸ் வரையும் எடுத்து வச்சிருந்தாலும் அது ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தருக்கா அனுப்பிட்டே இருப்பாங்க. அவைலபிள் அவைலபிள்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கா அனுப்பிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பொறுத்தவரை அப்படி கிடையாது. இப்போ நான் வந்து போடுறது எல்லாமே உங்களுக்கு மார்க்கெட்டில் எயிட் ஹண்ட்ரட் விற்கிற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து four ninety five, three fifty அந்த ரேஞ்ச் தான் கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ எனக்கு வந்து செட் வைஸ் கிடைக்காது. Single single piece, single single design அந்த மாதிரி தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சா மட்டும் தான் எனக்கு ஆஃபர்ல கொடுக்க முடியும். அதனால இப்போ நீங்க இந்த ஒரு சாரி யாராவது புக் பண்ணிட்டால் அடுத்தது இன்னொருத்தர் யாராவது கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னால் அவைலபிள் இல்லைன்னு தான் சொல்ல முடியும் தவிர நான் இருக்கு இருக்குன்னு சொல்லி எல்லா பணத்தையும் வாங்கி வாங்கி உள்ள போட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. மெசேஜ் போடுறவங்க, அதுக்கப்புறம் வந்து வீடியோ பார்க்குறவங்கள கொஞ்சம் மைண்டில் கொஞ்சம் செட் பண்ணி நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்ற ஷாப்பில் வந்து ரெகுலராக விற்கிற சாரியே போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம போடுறது எல்லாமே உங்களுக்கே தெரியும். ஆனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. யார் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. அது எனக்கு இருந்தால் போதும். அது போக நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு தடவை புரியுற மாதிரி அழகா சொல்லி கொடுக்குற, புரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி பத்து பத்து கலர்ல இருக்காது. என்கிட்ட இருக்கிறது சிங்கிள் சிங்கிள் பீஸ். இப்போ ஒருத்தர் இதை புக் பண்ணிட்டேன்னா இந்த பீஸ் இருக்காது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சோல்டு. அதான் என்னால சொல்ல முடியும், வீடியோல சொல்ல முடியும், வாட்ஸ்அப்ல சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா அதான் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா பீஸ் அவைலபிள் இருந்தா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லி போட்டுருவாங்க. பீஸ் அவைலபிள் இல்லை அப்படின்னா ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு முடியாது. ஏன்னா நான் போட்ட உடனே கிட்டத்தட்ட ஆயிரம் மெசேஜ், ஆயிரத்தி நூறு மெசேஜ் ஒரே ஒரு ஃபோன் நம்பருக்கு வரும். அதை சமாளிக்கிறது பெரிய கஷ்டம். இங்க பணம் போடுவாங்க, அங்க பணம் போடுவாங்க, நிறைய சிக்கல் இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெசேஜ் போடுங்க. சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி டக்கு டக்குன்னு எதுவுமே நீங்க மெசேஜ் போட்டுற வேண்டாம். அதே மாதிரி வந்து ப- பணம் போ அதாவது போட்டுட்டு அவைலபிள் இல்லைன்னு சொன்னான்னா ஒரு one day two days wait பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த பணம் ரீஃபண்ட் கண்டிப்பா ஆயிரும். அதை பத்தி யாருமே கவலைப்பட வேண்டியதில்லை. எங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. ரீஃபண்ட் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். அதை ஒரு துளி கூட நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்களே உங்களுக்கு மெசேஜ் போடுவோம். இந்த மாதிரி அஹ், உங்க பணம் எவ்வளோமா கொடுக்கணும், உங்க எந்த நம்பர் அனுப்புங்க, ஜிபே நம்பருக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பா நாங்க போட்டு விட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு கலெக்ஷன்ல பார்க்கக்கூடிய சாரி நேற்று போட்டிருந்த ஷார்ட்ஸ்ல தான் போட போறோம். அது போக எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஐட்டம் இருக்கு, அதுவும் சேர்த்து உங்களுக்கு போட போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ வாங்க வீடியோ ஒரு டக்கு டக்குன்னு பார்த்தலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் கலர் அந்த பாருங்க, சூப்பரான ஒரு saree. நான் எப்பவுமே சொல்லியிருந்தேன், இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான சாரின்னு சொல்லலாம். கண்டிப்பா நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஒரு நல்ல ஒரு ரிச்சான ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க வேர் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம யூனிக்கா இருக்கும். இதுல ஒரு துளி ஜரி கூட இருக்காது. ரொம்பவே ஒரு ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு saree. First இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சுக்கிறேன். எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க இந்த டிசைன்ஸ். மேங்கோ த்ரெட் எல்லாமே த்ரெட் ஒர்க் தாமா. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டு கொடுக்க போறேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாஷபிள் குவாலிட்டியில அயனிங் பண்ண அயனிங் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோக்குள்ள ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கும் டிசைனு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனே சொல்லலாம், ரொம்ப அழகா இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா இந்தா இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஒரு ஆஷ் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பேட்டர்னே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா இருக்கும். டிசைன்ஸ் பாருங்க, மேங்கோ டைப்ல கொடுத்து. இது வேணாலும் கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் நீங்க இப்போ வீடியோ போட காரணமே இதுதான். ரொம்பவே ஹைலைட்டான ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி. இந்தா ஒரு சூப்பரான ஒரு த்ரெட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க. கண்டிப்பா ஆஃபர்ல இருக்கு, கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர்மா, அழகான ஒரு பர்பிள்ல ஒரு டீசென்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலரு. ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன். இது செம்ம வித்தியாசமான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன். இன்னொன்று சொல்லிடுறேன், மாந்திக்கோங்க. இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான் இது. நாளைக்கே வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் கிடைக்காது. ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் உங்களுக்காக நான் போட்டு தருவேன். டைரக்டாக வரவங்களுக்கு இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் யார் வந்தாலும் உங்களுக்கு ஜஸ்ட் உங்க வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். மகாவீர் ஜெயந்தி இன்னைக்கு, அதனால தான் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு போட்டு தரேன். வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நாளைக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ஐட்டம் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. டைரக்டா வர்றவங்களும் வந்து வாங்கிக்கோங்க. டுமாரோ வந்து கண்டிப்பா ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் நேற்று இந்த விலைக்கு போட்டீங்க, இன்னைக்கு விலைக்கு போட்டீங்களா, இன்னைக்கு நான் ஆஃபர் கொடுக்குறேன் உங்களுக்காக வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். அதையும் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம் கலர் பொறுத்த வரையும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு, ஒரு சிக்கு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குமா. இன்னைக்கு நான் காமிக்கக்கூடிய சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதோட கலர்ஸ் முடிஞ்சது. இதோட லாஸ்ட் கலரு.
ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கலர், ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு பாருங்க. பிகே பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ்ல உங்களுக்கு நான் காமிக்கணும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு, நல்ல ஒரு அழகான ஒரு ஃபேண்டா கலருக்கு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன். சம்மருக்கு உங்களுக்கு காட்டன் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, அதனால தான் சொல்றேன் திருப்பி திருப்பி. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைனே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரீஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்ல இவ்வளோ அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இவ்வளோ ஜ ஜக்கார்டு பிளவுஸோட ஜக்கார்டு பல்லுவோட பார்டர் நல்ல சாஃப்ட் சில்கோட கொடுத்துருக்கிறது வந்து நம்ம Lucky Silks மட்டும்தான். இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் எப்பவுமே கொடுத்துட்டு இருப்போம். இன்னைக்கு அதே மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்க. ஸோ ஒரு யூனிக்கான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்க பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான கலரு. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நான் அதுலயே பாருங்க செக்குடு பேட்டர்னும் இருக்குது இதுல உங்களுக்கு ஆஃபர்ல. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி. நல்ல ஒரு சாஃப்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காப்பர் ஜரியில ஃபுல்லாமே ஜக்கார்ட் பிளவுஸ், ஜக்கார்டு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு கலரு. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு செல்ஃப் டிசைன்ல டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இந்த எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலருக்கு நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு சின்ன பார்டரு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு. இங்க பாருங்க, நல்ல ஒரு பேரட் கிரீனுக்கு நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு டிசைனு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான கலர்ல பிங்க் வித் ஒரு அழகான வயலட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, பேரட் கிரீன் கலர்ல ஒரு நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு சாரீ, டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நீட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இந்தா, இது ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபேன்சி கலர், ஃபேன்சி காம்பினேஷன்ல நல்ல ஒரு ஃபுல் ஹெவி ஜக்கார்ட்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் பேட்டர்ன் எல்லாம் பாருங்க, ரொம்பவே ஹை கிளாஸா இருக்கு. இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. கிராண்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம் இதுவுமே. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் ஸ்டைலு இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி வரப்போகுது பாருங்களேன். இது கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாஃப்ட் சில்க் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்தா, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு காப்பர்ல ஆல் செல்ஃப் ஜக்கார்டு. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் பார்டர்லெஸ்ல ஒரு சூப்பரான ஒரு saree. நல்லாவே ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு saree. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree. நல்ல ஒரு அழகான ஒரு பிளைன் பார்டர்ல ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல பார்டர் ரொம்பவே ஹைலைட்டான ஒரு பார்டர். இதுவுமே டிஃப்ரெண்டா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல பெரிய ஹைலைட்டான ஒரு பார்டர் வேற கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீஸ். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் நம்மளோட பொறுத்தவரை எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக தான் கொடுத்துட்டு இருப்போம். இன்னைக்கு அதே மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு saree. ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக் கலெக்ஷனு. நல்ல ஒரு பேரட் கிரீனுக்கு நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவும் வேணும்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. Just four ninety five range வரும். அடுத்தது பாருங்க, சாஃப்ட் சில்க் saree. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூர் சாஃப்ட் சில்க்குமா இது. நல்ல கிராண்டான ஒரு சாரினே சொல்லலாம். ஃபுல்லாமே ஈக்கத் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஈக்கத்துல நல்ல ஒரு பட்டு டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பீஸ் தான். சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கு. அதனால தான் இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சிக்கன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாமே லைட் வெயிட் காட்டன்ல ஒரு அழகான சிக்கன் ஒர்க்கு. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வித்த சாரீஸ் இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் நைன்டி ஃபைவ். நினைச்சே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சாஃப்ட் சில்க்கு ஒரு ஆறு பீஸ் இருக்கு. அந்த பீஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். லைட் ஒரு கிரீன் கலர், ஃபுல்லா எம்போஸ் போட்டு ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ வித்தியாசமான ஒரு காம்பினேஷன்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு லைட் கிரே கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, மீனா புட்டா போட்டு. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு. ஜஸ்ட் சேம் அதே ஃபோர் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர், அதாவது பிங்க் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு saree இன்னைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு ஆனியன் பிங்க் கலரு.
இது ஒரு பாருங்க ஆனியன் பிங்க் கலருக்கு ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரீ. ஃபுல்லாமே உங்களுக்கு பர்பிள் கலர்ல முந்தானி கொடுத்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ராமர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல கிரீன் வித் ஒரு அழகான டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன் இது. இந்த அடுத்தது சில்வரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான எனி வேணாலாமா? இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. ஆ ம் இப்போ வந்த கணம் இருந்துச்சுல, அந்த கணம் வந்துமா? டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் கிரீன் வித் அங்கே கவர் போட்டு வச்சிங்களே, அது பிக் விலை போட்டோம்ல, அது கொஞ்சம் மாந்திக்கோங்க. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு செலிபிரிட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நேற்று போட்டிருந்தேன் உங்களுக்கு. உங்களுக்காக வந்து தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் உள்ள ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள ஜோதிகா பிங்க்கு, அப்புறம் நீதா அம்பானி சாரி, அது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் ஆஃபரில் கொடுக்குறேன் அப்படின்றது இன்னைக்கு அதான் இப்போ பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஆஹ் எது வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க இப்போ அந்த சாரியை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீதா அம்பானி சாரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது. சூப்பரான ஒரு கோல்டன்ல நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ரொம்பவே ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. சாரீஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இப்போ ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது எல்லாமே நீதா அம்பானில வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்ன் டிசைனு. ஃபர்ஸ்ட் ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்கன்னா அது ஒரு டிசைன் வரும். ரெண்டு டிசைன் இருக்குது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு சாரீ ஃபுல் கோல்டு. இதை வந்து நைன் ஒன் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். டோட்டல் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன்ல வந்துடும். பாருங்க சாரீஸ் ரொம்ப பார்க்கறதுக்கே வந்து ப்ரீமியம் கொடுக்கக்கூடிய சூப்பரான சாரீ. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். மடமடப்பு எதுவும் இருக்காது. அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இதுல உள்ள டிசைன்ஸ் மட்டும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. செக்குடு டிசைன் வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க காயின்ஸ் டிசைனு. இது கோல்டு காயின் சாரீ. இது பாருங்க எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். பாருங்க கோல்டு காயின் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு காயின் பேட்டர்ன் தெரியும். இந்தா சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பிளவுஸு பல்லு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜக்காட் தான் கொடுத்துருப்பாங்க. சாரீஸ் ரொம்பவே ப்ரீமியமா இருக்கும் வேர் பண்றதுக்கு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு கோல்டு. ஃபர்ஸ்ட் கோல்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜோதிகா பிங்க பார்த்துடலாம். இந்தா இங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கோல்டு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கோல்டன்ல கொடுத்துருக்காங்க. செம அழகா இருக்கும். அந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மைன் மைன் மைன்யூட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருக்கு பாருங்க. இந்தா சூப்பரான ஒரு டிசைன் இருக்கு. உள்ளுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா சின்ன செல்ஃப் டிசைன்ல வந்துரும். செம சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க கோல்டன்ல. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லீஃப் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான சாரின்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க.
இந்தா, இது பாருங்க, சூப்பரான ஒரு சாரி. ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி. இது மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிங்க. க்ளோஸ் அப்லேயே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. அந்த ஷைனிங் பாருங்க, அந்த டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது ஜோதிகா சாரி வந்துருச்சு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்தா, அழகான ஒரு ஜோதிகா ஜக்கார்ட் பிளவுஸோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஜோதிகா சாரி நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்ல ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கிராண்டா இருக்கும் பார்டர் டைப்லாம். ஜோதிகாலே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்தா, இங்க பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு லைட் கோல்டு கலருக்கு அழகான ஒரு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஷைனிங் டைப்போட கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. அடுத்தது பாருங்க, ஜோதிகாலே வந்து பாத்தீங்கன்னா செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ். இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜோதிகால தான் வந்துருங்க. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது செக்குடு வேணா செக்குடு எடுத்துக்காங்க. இல்லை செக்குடு வேண்டாம், எனக்கு சின்ன சின்ன ஃபிளவர் டிசைன்ஸ் போடுற மாதிரி இருந்தால் அப்படியே எடுத்துக்கோங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டிசைனுக்கு மேலே இருக்கு. இந்த ஆறு டிசைன் உங்களுக்கு ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இப்போ அடுத்தது நான் அஞ்சாவது டிசைன் இருக்கு. மயில் போட்ட மாதிரி பார்டர் கேட்டானா அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு சாரி. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கிராண்டான ஒரு சாரினே சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்க போறோம் பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு கோல்டன் கலர்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் வேணா புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டுட்டு ஃபோர் நைன்டி ஃபைவ் சாரியும் போட்டுருக்கு, உங்களுக்கு செவன் நைன்டி ஃபைவ் சாரி போட்டுருக்கு. எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக.